மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் வக்ரம் பெற்று பிறகு உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு நாயகரான புதனுக்கு நட்புகிரகமாக சுக்கிரன் இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மிதுனம் ராசிக்கு சகாயமானவராகவும் சுக்கிரன் திகழ்கிறார். சுக்கிரன் வக்ரநிலையில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதன். இந்த வாரத்தில் தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் புதன். பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் சிக்கனமாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டு உங்களுடைய அனாவசியமான வீண்விரய செலவுகளை குறைப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் வேலைஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானத்தை பெரும்பான்மையான கிரகங்கள் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனகஷ்டங்கள், மனநிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் அனைத்தும் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் அனைத்தையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது மட்டுமில்லாமல் உங்களுடைய விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கும் தன பண வரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்ல அதிர்ஷ்டயோகங்களை இந்த வாரத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளுக்கான நல்ல யோகங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல மனநல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கு உங்களுடைய எளிய மருத்துவ சிகிச்சையிலேயே மனநல உடல்நல ஆரோக்கியங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக தீரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மன அழுத்தங்களை இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தாலும் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் மனநிம்மதி கிடைக்கும். தற்போது உங்களுடைய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பழைய கடன்களை அடைத்துவிட்டு புதிதாக பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய முயற்சிகளில் சந்தித்துக் கொண்டிருந்த தோல்விகள் காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் நிச்சயமாகவே நீங்கும். உங்களுடைய மனது சந்தோஷம் நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
ஜீவனஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சேர்க்கை பெறக்கூடிய பல்வேறு விதங்களான கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக தங்களுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் பார்வையிடுவதால் நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் எந்தவிதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் திட்டமிட்டாலும் அவற்றை எந்தவிதமான மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் அலைச்சல்களும் இல்லாமல் எளிதாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய கிடைக்கிறது. இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தவறான பழக்கவழக்கங்களிலிருந்து வெளிவர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவ்வாறான சிக்கல்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மிகச்சிறப்பான அற்புதமான ஒளிமயமான எதிர்காலத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலைஸ்தானத்தை பல கிரகநிலைகள் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய சத்துக்கு மீறிய பணிச்சுமை என்பது மிகப்பெரிய அளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் என்பது எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை கிரகநிலைகள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அதிக அளவிலான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டு மனமகிழ்ச்சியையும் மனசந்தோஷத்தையும் மனநிம்மதியையும் நிறைந்து தரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை இந்த வாரத்தில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கவலைகளை வெறுப்புகளை மறந்து புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடனும் செயல்படக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சலுகைகள் உள்ளிட்ட எல்லாவிதமான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இனிதாக நிறைய உண்டு. நிரந்தர வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றிற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய mithunam rasi மிதுனம் லக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதில் அவ்வாறான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முன்கோபப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் நன்கு சிந்தித்தும் சாதுரியமாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செயல்பட்டு பல்வேறு விதங்களான சாதனைகளை இந்த நேரத்தில் படைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறைக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டு பலம் சேர்க்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஜீவனஸ்தானத்தை பலப்படுத்துவதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நெருக்கடிகள் இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கி தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய சிக்கல்கள் போன்றவற்றில் கண்டிப்பாகவே நிரந்தரமாகவே நல்லபல தீர்வுகளை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைய உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன.
மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானம், வேலைஸ்தானம், தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானத்தை இந்த வாரத்தில் பல கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்து பலப்படுத்துகின்றன. எனவே இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் சூரிய கிரகணம், அமாவாசை என சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் பல கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளதால் நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் அனைத்திற்கும் நல்ல தீர்வுகளும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக தெளிவாக கிரகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்தாமிடமான தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணிக்க இருக்கிறார். இந்த வாரத்தில் சந்திரனும் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலும் பலமாக பயணிக்க இருக்கிறார். எனவே சந்திரன் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாரி வழங்குகிறார். ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் கேதுவை குரு பலமாக பார்த்து பலப்படுத்தி புனிதப்படுத்துகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தில் இறுதி தருவாயில் பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் பலமாக பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முதல் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உச்சம் பெறப்போகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிக அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது. கலைத்துறையை தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் உள்ளிட்ட மேலும் பல கிரகங்கள் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்த சூழ்நிலைகளில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு.
உங்களுக்கு கிடைக்குமென்று நினைத்து கடைசி நேரத்தில் கை நழுவி சென்ற வாய்ப்புகளை கூட தற்போது அவற்றை மீண்டும் தக்கவைத்துக் கொண்டு உங்களுடைய பணவரவுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் எளிதாக நிறைய கிடைக்கிறது. வீண் விரய செலவுகள் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உணர்ச்சிவசப்பட்டு அவசரப்பட்டு நிதானமில்லாமல் எடுத்த முடிவுகளால் ஏற்பட்ட சிரமங்கள் சிக்கல்களை உடைத்தெறிவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் கிரகங்களின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நிதானமாகவும் பொறுமையாகவும் முன்கோபப்படாமலும் எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டு பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சூழ்நிலைகளை கண்டிப்பாகவே அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் அபரிவிதமான முன்னேற்ற சந்தர்ப்பங்களும் வளர்ச்சிக்கான நல்ல யோகங்களும் வாய்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும். கட்சியிலும் ஆதரவு பெருகக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. முன்கோபப்படாமல் நிதானத்துடன் உணர்ச்சிவசப்படாமல் எல்லாவிதமான பணிகளையும் கையாண்டால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காரிய வெற்றிகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய உண்டு. இதுவரையில் நீங்கள் காணாத அளவிற்கு அதிக மதிப்பெண்களை பெற்று வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் நீங்கி அடிப்படையான தேவைகளுக்கு எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் முன்னேற்றங்களை இனிதாக பெற முடியும். பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான யோகங்களும் நிறைய கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த வாரத்தை மேலும் சாதகமாக அமைத்துக் கொள்ள வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சினைகள் முழுவதுமாக விலகும்.